அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாமிய கேள்வி பதில். நாம் யார்? நாம் முஸ்லிம். நம்ம மார்க்கம் எது? நம் மார்க்கம் இஸ்லாம். இஸ்லாம் என்றால் என்ன? அல்லாஹ்வின் கட்டளைக்கு அடிபணிவது. இஸ்லாத்தின் அடிப்படை கடமைகள் எத்தனை? அவை யாவை? இஸ்லாத்தின் அடிப்படை கடமைகள் ஐந்து. அவை கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜி. கலிமாவை கூறு. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஒரு நாளைக்கு கடமையான தொழுகை எத்தனை? அவை யாவை? ஒரு நாளைக்கு கடமையான தொழுகை ஐந்து. அவை சுபுகு, லுஹர், அஷர், மஹரிப், இஷா. ஈமான் என்றால் என்ன? ஈமான் என்பது உறுதியான நம்பிக்கையாகும். முதல் முதலில் படைக்கப்பட்ட மனிதர் யார்? முதல் மனிதர் நபி ஆதம் அலை அவர்கள். இஸ்லாமிய வருடத்தின் முதல் மாதம் எது? முஹர்ரம். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் என்ன மாதத்தில் பிறந்தார்கள்? ரபியுல் அவ்வல். உயிரை வாங்கும் மாணவர் யார்? மலக்குல் மவுத்து. தும்மினால் என்ன சொல்ல வேண்டும்? அல்ஹம்துலில்லாஹ். வஹி என்றால் என்ன? அல்லாஹ்வின் செய்தி. அல்லாஹ்வுக்கு பிரியமான இடம் எது? பள்ளிவாசல். யாருடைய காலின் கீழ் சொர்க்கம் உள்ளது? தாயின் காலின் கீழ். உலகம் முழுவதையும் முதல் கடமை என்று அல்லாஹ். அசலாத் என்றால் என்ன? தொழுகை. என்ன மாதத்தில் பிறந்தார்கள்? ரபியுல் அவ்வல். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் செய்த ஹஜ் எத்தனை? ஒன்று. உயர்ந்த சொர்க்கம் எது? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.